நம்ம 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம், 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்களை நம்ம சேர்ந்து வாசிச்சிடலாம். 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்கள். 2 Chronicles chapter 29 verses from 1 to 5. 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்களை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். எசேக்கியாங்கிற ஒரு ராஜாவை குறித்து தான் இன்னைக்கு ரீடிங்ல நம்ம வாசிச்சோம். அதை குறித்து ஒரு சில சத்தியங்களை இன்னைக்கு காலையில 4 காரியங்களை நம்ம தியானிச்சுட்டு அதுக்கு ஒப்பு கொடுத்து இந்த காலை வேளை நம்ம முடிக்க போகிறோம். நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். 2 நாளாகமம் 29 முதல் 5 வசனங்கள் வாசிக்கலாம். எசேக்கியா 25ஆம் வயதில் ராஜாவாகி 29 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். சகரியாவின் குமாரத்தி ஆகிய அவனுடைய தாயின் பேர் அபியாள். அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவன் தன் ராஜ்யபாரத்தின் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்தில் கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவைகளை பழுது பார்த்து ஆசாரியரையும் லேவியரையும் அழைத்து வந்து அவர்களை கிழக்கு வீதியிலே கூடி வர செய்து அவர்களை நோக்கி, லேவியரே கேளுங்கள், நீங்கள் இப்போது உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை பரிசுத்தம் பண்ணி அசுத்தமானதை பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வெளியே கொண்டு போங்கள். எசேக்கியா ராஜாவை குறித்து இந்த பகுதியில் நம்ம தியானிக்க ஆரம்பிக்கிறோம். இந்த எசேக்கியாவை குறித்து வாசிக்கும் போது பைபிள்ல ரொம்ப ஒப்பற்ற ஒரு ராஜா இந்த எசேக்கியா ராஜா. அவரை குறித்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்னன்னாங்க, நிகுஸ்தான் அப்படிங்கிற ஒரு அதை என்ன நிகுஸ்தான் என்ன அர்த்தம்னாங்க, வெண்கல சர்ப்பத்தை மோசே மூலமா ஆண்டவர் என்ன செய்தார், உயர்த்தி வைத்தார். கொள்ளிவாய் சர்ப்பத்துல கடிக்கப்பட்டு ஜனங்க இறந்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் சொன்னாரு, வெண்கலத்துல ஒரு சர்ப்பத்தை செய்து கோல்ல வச்சு நீ மேல வை, யாரெல்லாம் அதை நோக்கி பாக்குறாங்க அவங்க என்ன செய்வாங்க, விடுதலை ஆவாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல அந்த நிகுஸ்தான் ஒரு விக்கிரகமா என்ன செஞ்சிருச்சு, மாறிடுச்சு. வேற எந்த ராஜாவும் என்ன செய்யலைன்னா அதை நீக்கவே இல்லை. இந்த ஒரு ராஜா தான் தைரியமா எழுந்து நின்று அந்த நிகுஸ்தானை கர்த்தருடைய பிள்ளைகள் நடுவில் என்ன செய்தார், தூக்கி எறிந்து விட்டாரு. இதுக்கு மகிமை வருது, கர்த்தருக்கு மகிமை வராம இது ஒரு பொருள், இது மற்ற ராஜாக்கள் அப்படி செய்ய முடியவில்லை. தாவீது கூட அதை செய்ய முடியவில்லை, இவருக்கு முன்னாடி மற்ற ராஜாக்கள் செய்ய முடியவில்லை. அந்த எசேக்கியா தைரியமா கர்த்தருக்காக நின்றார். எசேக்கியாவை குறித்து பைபிள் சொல்ற பெரிய சத்தியம் என்னன்னா, ஆண்டவர் மேல அவர் வைத்த நம்பிக்கையில அவருக்கு முன்னும் இருந்ததில்லை, அவருக்கு பின்னும் இருந்ததில்லைன்னு சொல்லி சொல்றாரு. அந்த அளவு கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சார். ஆனா இதோடைய நமக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் என்னன்னாங்க, நல்ல ஒரு குடும்ப பின்னணியில அவர் வரவே இல்லைங்க. நீங்க டைம் இருக்கும்போது முந்தின அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. இவங்க அப்பா, நான் ஒரு சில வசனங்களை மட்டும் சுட்டி காட்டுகிறேன். முந்தின அதிகாரத்துக்கு வாங்க. 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரத்துல அவங்க அப்பா பேர் வந்து ஆகாசுங்க. ஆகாஸ் வந்து அவ்வளவு மோசமான ராஜாவா இருக்கிறாங்க. அதாவது இப்படி ஒரு குடும்பத்துல இப்படி ஒரு மகனா என்று கேள்வி கேட்கிற அளவு ஆகாஸ் வந்து ரொம்ப கேவலமா நடக்கிறார். அவரை பத்தி பாருங்க. முதல் வசனமே என்ன ஆரம்பிக்கும்னா, ரெண்டாவது லைன்ல இருந்து, ஆனாலும் அவன் தன் தகப்பனாகிய தாவீதை போல, ஃபாலோ பண்றீங்களா? 28வது அதிகாரம், 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரம். ஆனாலும் அவன் தன் தகப்பனாகிய தாவீதை போல் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்யாமல் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழிகளில் நடந்து பாகால்களுக்கு வார்ப்பு விக்கிரகங்களை செய்தான். அவன் இன்னோம் குமாரரின் பள்ளத்தாக்கிலே தூபம் காட்டி கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே தன் குமாரரை அக்கினியில தகித்து போட்டு மேடைகளிலும் மலைகளிலும் பச்சையான சகல மரங்களின் கீழும் பலியிட்டு தூபம் காட்டினான். அவ்வளவு மோசமா நடந்தான், அவ்வளவு கேவலமா நடக்கிறாங்க. ஆண்டு 19வது வசனத்துல ஒரு வார்த்தை அவரை பத்தி சொல்லப்பட்டிருக்கும் பாருங்க. அதே அதிகாரத்துல 19ல, யூதாவின் ராஜாவாகிய ஆகாசின் நிமித்தம் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார். அவன் யூதாவை சீர்குலைத்து கர்த்தருக்கு விரோதமாக மிகவும் துரோகம் பண்ணினார். ரொம்ப மோசமா போறார். ஆண்டவர் ராஜ்யத்துக்கு விரோதமா, கர்த்தருடைய காரியத்துக்கு விரோதமா, தேவனுடைய ஆலயத்தை எல்லாம் தீட்டுப்படுத்துகிறார். உள்ள இருக்கிற பரிசுத்த பொருட்கள் எல்லாம் வெளியே தூக்கி எறிகிறார். விக்கிரகத்தை கொண்டு வந்து உள்ள வைக்கிறார். ஆலயத்தை பூட்டி போடுகிறார். பலிகளை நிறுத்தி போடுகிறார். அவ்வளவு மோசமான ராஜா தான் யார் இந்த ஆகாஸ் ராஜா. ஆனா அந்த ராஜாவுடைய மகன் தான் யார் இந்த எசேக்கியா. அவரை பத்தி சொல்லப்பட்ட வார்த்தை 29ஆம் அதிகாரத்துல பாருங்க, 2ஆம் வசனம். அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடி எல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்வான். பல நேரம் நம்முடைய கம்ப்ளைண்ட் என்னன்னாங்க, உங்களுக்கெல்லாம் குடும்பம் நல்ல ஒத்துழைப்பு இருக்குங்க, நல்ல கணவர், நல்ல மனைவி, நல்ல அப்பா அம்மா, நல்ல பிள்ளைங்க இருக்கிறாங்க, நல்ல சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. என் குடும்பம் அப்படி இல்லைங்க, என் கணவர் அப்படி இல்லை, என் மனைவி அப்படி இல்லை, எங்க அப்பா அம்மாலாம் அப்படி இல்லை, எங்க குடும்ப சூழல் அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்லுகிறோம். எசேக்கியாவை போல குடும்ப சூழல் யாருக்குமே இல்லை. அவ்வளவு மோசமான ஒரு குடும்பம். நான் அது நடுவில ஒரு முத்து போல, ஒரு ரத்தினத்தை போல ஆண்டவர் எசேக்கியாவை என்ன செஞ்ச எழுப்பினார். நமக்கு ஒரு பெரிய சவால், நம்முடைய குடும்ப பின்னணி நான் கர்த்தருக்காக வாழ்வதற்கு ஒரு தடை இல்லை என்பதற்கு எசேக்கியா ராஜா நமக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கிறார். வசனத்துல வாசிக்கிறோம், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளிதான் யாரு? நானும் நீங்கள் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. ஒருவேளை இன்னைக்கு காலையில யாரா கூட இருக்கலாம், நம்ம வாழ்க்கையில கூட நம்ம பிள்ளைங்களை குறித்து இருக்கலாம். என் பிள்ளைங்க தப்பா நடத்தப்படுகிறாங்களே, என் கணவன் அவங்களை தவறா நடத்துகிறாங்களே, என் மனைவி அவங்களுக்கு சரியான எக்ஸாம்பிள் இல்லையே. எசேக்கியாவை நம்ம முன்னால நிறுத்தி கெட்ட ஒரு ராஜாவின் மகனாய் வளர்க்கப்பட்ட இந்த எசேக்கியா கர்த்தருக்காக என்ன செஞ்சாரு? வாழ்ந்தார். இப்ப நமக்கு ஒரு பெரிய சவால். எசேக்கியா மூலம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசினாரு. உன் குடும்பத்தை என்னால மாற்ற முடியும், உன் கணவனை மாற்ற முடியும், உன் பிள்ளைகளை மாற்ற முடியும். எசேக்கியாவை அப்படி கொண்டு வந்த நான் உங்க குடும்பத்தை என்னால அப்படி செய்ய முடியும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஒன்று. இரண்டாவதுங்க, மூன்றாவது வசனம் நம்ம வாசிக்கலாம். மூன்றாவது வசனம், அவன் தன் ராஜ்ய பாரத்தின் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்தில் கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்து அவைகளை பழுது பார்த்தார். இரண்டாவதுங்க, நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் ராஜாவா எவ்வளவு வருஷத்துல ஆனாரா? முதல் வருஷத்துல வாசிக்கிறோம், 25ஆம் வயதுல என்ன செய்கிறாரு? ராஜாவாகிறார். அப்போ 25வது வயதுல ராஜாவாகிறாரு. மூணாம் வசனம் சொல்லுது, தன் ராஜ்ய பாரத்தின் 10ஆம் வருஷம் சொல்லி சொல்லல, 2ஆம் வருஷம் சொல்லி சொல்லல, அல்லது 20வது வருஷம் சொல்லி சொல்லல. என்னன்னு சொல்லி போட்டிருக்கு? முதலாம் வருஷம் முதலாம் மாதத்திலே கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை அவர் என்ன செய்தார்? அவர் திறக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறார். அவர் ராஜாவாய் ஆன உடனே அவர் செய்த முதல் பிரையாரிட்டி என்னன்னா, தன் ராஜ்யத்தின் காரியங்களை சரிபடுத்தாம வேற ஏதாவது காரியத்துக்கு முதலிடம் கொடுக்காம கர்த்தருக்கும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு என்ன செய்தாரு? முதலிடம் கொடுத்தாரு. அவர் கர்த்தரோட உறவுல வளர்ந்துட்டு வந்து அவங்க அம்மா நல்ல அம்மான்னு சொல்லி நல்ல சகோதரி அவங்க அம்மா, அவங்க அம்மாவுடைய அப்பா வந்து சகரியாங்கிற ஒரு நல்ல தேவ மனிதன். எப்படியோ ஒரு இன்ஃபுளுயன்ஸ்ல இவர் வளர்க்கப்படுகிறாரு. அசுத்தத்தை பார்க்கிறாரு, தன் அப்பா அக்கிரமத்துல நடக்கிறத பார்க்கிறாரு, யோசிச்சு கொண்டே இருக்கிறாரு. எனக்கு ஒரு நாள் வரும், அன்னைக்கு நான் முதல்ல கர்த்தருடைய காரியத்தை சரிப்படுத்துவேன் என்று சொல்லி தீர்மானம் பண்ணுகிறார். முதல் ப்ரையாரிட்டி. அவர் லைஃப்ல நிறைய காரியம் இருந்திருக்கலாம். அவங்க அப்பா மோசமா இருந்ததுனாலங்க தேசம் பயங்கர கேவலமா போயிருக்கு, எதிரிகள் கையில ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நீங்க முந்தின அதிகாரத்துல வாசிப்பீங்கன்னா அந்த எதிரி ராஜா சீரியா ராஜா வந்து 1,20,000 பராக்கிரமசாலிகள் இந்த தேசத்தை கொலை செஞ்சுட்டாங்க. அப்படி ரொம்ப மோசமா மிலிட்டரி பவர் ரொம்ப கேவலமா இருக்குது, தேசத்துல நல்ல வளர்ச்சி இல்லை. அதெல்லாம் இவருடைய கண்களுக்கு போகாம கர்த்தருடைய காரியம் முதல்ல அவர் என்ன செஞ்சாரு? கொண்டு வந்தாருன்னு வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தார். நீங்க அதுல இன்னொரு வசனம் கூட, அதுல 17வது வசனம் நீங்க கவனிக்கலாம் பாருங்க. 17ஆம் வசனத்துல இவர் ஒரு ஆலயத்தை சுத்தப்படுத்துறாருங்க. 17ஆம் வசனத்துல வாசிப்போம். முதல் மாதம் முதல் தேதியிலே அவர்கள் பரிசுத்தம் பண்ண துவக்கி. நல்ல கவனிங்க, அங்க வாசிச்சோம் ராஜ்யபாரத்தின் முதல் வருஷத்தில முதல் மாதத்துலன்னு சொல்லி வாசிக்கிறோம். அந்த முதல் மாதத்துல கூட இங்க என்னன்னு சொல்லி போட்டிருக்குன்னா முதல் மாதம் முதல் தேதியில. அப்ப இவர் ராஜாவாய் வந்த முதல் வருஷம், ராஜாவாய் வந்த முதல் மாதம், ராஜாவாய் வந்த முதல் தேதியில கர்த்தருடைய காரியத்தை கையில என்ன செய்கிறாரு? எடுக்கிறாரு. ஆலயத்தை பரிசுத்தப்படுத்துகிறாரு. ஆலயத்தை கர்த்தருடைய காரியத்தை சரிப்படுத்த ஆரம்பிக்கிறார். இது எனக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சவால். நிறைய பிரச்சனைகள் தேசத்துல இருக்கிறது, சரிப்படுத்த வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. அப்போ அவ்வளவு மோசம்.
ஆனா அதெல்லாம் ரெண்டாவது ப்ரையாரிட்டி, கர்த்தருடைய காரியத்தை தான் சரிப்படுத்தணும் என்று சொல்லி இந்த ராஜா முன்னால் எழுப்பினார். எனக்கு உங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், சரிப்படுத்த வேண்டிய காரியங்கள் நிறைய நம்ம பிள்ளைங்களுக்குள்ள இருக்கலாம், நம்ம குடும்பத்துல இருக்கலாம். நம்ம முதல்ல கர்த்தரை வைக்கிறோமா? முதல்ல கர்த்தருடைய காரியத்துல நம்ம வைப்போமானா நம்ம லைஃப் ஆசீர்வதிக்கப்படும். எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33வது வசனம். என்ன வசனம்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இவைகள் என்று வரும்போது அதுக்கு முன்னால நம்முடைய அனுதின தேவைகளை சொல்லுகிறார். சாப்பாட்டை குறித்து சொல்லுகிறார், உடையை குறித்து சொல்லுகிறார், தங்கும் இடத்தை குறித்து சொல்லுகிறார், தண்ணியை குறித்து சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு முதலிடம் கொடுத்து பாரு, இவைகள் எல்லாம் நீ நினைக்கிறதை விட அதிகமா என்ன செய்த நான் கொடுப்பேன். ஆனா நாம அனுதின தேவைகளை பெரிதுபடுத்தி அதுதான் முக்கியம் சொல்லி கர்த்தரை பின்னால் என்ன செஞ்சிடறோம், வச்சிடுறோம். ஆண்டவர் சொல்ற, எனக்கு நீ முதலிடம் கொடு, இதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்றார். ஆண்டவர் பொய் சொல்ல மாட்டார். அது ஒரு கட்டளை போல எடுத்துக்கொண்டு, ஆண்டவரே உமக்கு தான் சாமி முதலிடம், பரீட்சை இருக்கிறது படிக்கணும், இல்ல ஆண்டவரே உமக்கு தான் நான் முதலிடம், இன்னைக்கு வேலைக்கு போகணும், இல்ல ஆண்டவரே இன்னைக்கு நீங்க தான் முதலிடம், ஐயா நாங்க தூங்கவே இல்லை, இல்ல ஆண்டவரே இன்னைக்கு நீங்க தான் முதலிடம். ஆண்டவருக்கு கொடுத்து பார்ப்போம், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது இடத்தை மனுஷர் தானே எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டவர் இரண்டாவது இடத்தை ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார், ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் ராஜா. ஏசப்பா சொல்றாரு, என்ன ராஜான்னு கூப்பிடுற, எஜமான் என்று கூப்பிடுகிற, பிதாவேன்னு சொல்லி கூப்பிடுகிற. மல்கியா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல எஜமான் எல்லாம் கூப்பிடுகிறியே, பிதா எல்லாம் கூப்பிடுகிறியே, எனக்கு பயப்படும் பயம் எங்கே? என்னை எஜமான் என்று கூப்பிடுகிறியே, அப்பான்னு கூப்பிடுகிறியே, எனக்குரிய கனம் எங்கே? என்னை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாக உங்களை கேட்கிறார். எனக்கு இயேசுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? கொடுத்து பார்ப்போம், கண்டிப்பா வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நம்ம பிள்ளைங்களுக்கு அதை கற்றுக் கொடுப்போம். என்ன ஆனாலும் சரி, கர்த்தர் தான் உன் வாழ்க்கையில முக்கியம். குளிக்காம கூட நீ ஸ்கூலுக்கு போலாம், நீ சாப்பிடாம கூட ஸ்கூலுக்கு போலாம், ஜெபம் பண்ணாம போகாத, வசனம் பண்ணாம போகாத. இப்படி சொல்லுகிற பெற்றோர் எழுப்புவாங்கன்னா அடுத்த சமுதாயம் ஆசீர்வதிக்கப்படும். நமக்கோ ஜெபிக்க நேரம் இல்ல, வசனத்துக்கு நேரம் இல்ல, சாப்பாடு கொடுக்க அவ்வளவு டைம் எடுத்துக்கொள்வோம், ஜெபிக்க நேரம் இல்ல, வசனம் கொடுக்க நேரம் இல்ல, குளிக்க அவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வோம். எப்படி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? எபேசு சபை நல்ல சபை. அந்த 7 சபைகளில ஆண்டவர் அந்த சபை தான் முன்னால வைக்கிறார். அந்த சபையை பார்த்து ஆண்டவர் பாரமா சொல்றார், நீ நல்ல பிரயாசப்படுகிற, தவறுகள் எல்லாம் அழகா கண்டுபிடிச்சு அந்த தவறெல்லாம் சபையை விட்டு நீ நீக்கிற, எனக்காக அவ்வளவு நீ எல்லாம் செய்யற. ஆனா உன்கிட்ட ஒரே ஒரு குறை உண்டு. என்ன குறை? ஆதியில் கொண்டிருந்த அன்பை நீ என்ன செஞ்சுட்ட, விட்டுட்ட. இது ஆதியில் கொண்டிருந்த அன்புன்னு சொல்லி வரும்போது ரொம்ப வருஷம் முன்னால நீ அன்பு கொண்டிருந்த அப்படி ஒரு அர்த்தம் எடுத்துக்கொள்ளாலும் சரியான பைபிள் அர்த்தம் என்னன்னாங்க, ஆங்கிலத்துல போட்டிருக்கு first love, you have left your first love. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் லவ் இல்லைன்னா செகண்ட் லவ் இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ என்ன நேசிக்கிற, ஆனா ரெண்டாவது இடத்துல வச்சு நீ என்ன செய்யற, என்ன நேசிக்கிற, எனக்கு உன்னுடைய முதல் அன்பை நீ கொடுக்க மாட்டேங்கிற. எசேக்கியா நமக்கு ஒரு பெரிய சவால். அத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தருடைய காரியத்தை ஃபர்ஸ்ட் சரிபடுத்த தீர்மானம் பண்ணினார். இன்னைக்கு காலையில நம்மை பார்த்து ஆண்டவர் பேசுறாரு. எசேக்கியாவை நான் அவ்வளோ பயன்படுத்துறதுக்கு ஒரு காரணம், எனக்கு அவர் முதலிடம் கொடுத்தார். ஆண்டவர், நாங்களும் எங்க பிள்ளைகளும் எங்க சபைகளும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க ஏசப்பா. மூன்றாவது அதை கற்றுக்கொள்கிற மூன்றாவது சத்தியம் வந்துங்க, 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம் பாருங்க. அதுல ஒரு வார்த்தை கவனிக்கலாம். அவன் தன் ராஜ்ய பாரத்தின் முதலாம் வருஷம் முதலாம் மாதத்தில் கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்தான். என்ன சொல்றாரு இந்த இடத்துல? அப்ப கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை திறந்தான் என்றால் அது என்ன செய்யப்பட்டிருந்திருக்கிறது? பூட்டப்பட்டிருக்கிறது. யார் பூட்டினா? இவங்க அப்பா தான் பூட்டினார். நீங்க முந்தின அதிகாரத்துல அந்த வசனம் மட்டும் வாசிக்கலாங்க. 28ஆம் அதிகாரத்துல 24வது வசனம், 2 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 24வது வசனம் வாசிக்கலாம். ஆகாஸ் தேவனுடைய ஆலயத்தின் பனிமுட்டுகளை சேர்த்து தேவனுடைய ஆலயத்தின் பனிமுட்டுகளை துண்டு துண்டாக்கி கர்த்தருடைய ஆலயத்தின் கதவுகளை பூட்டி போட்டு எருசலேமில் மூலைக்கு மூலை பலிபீடங்களை உண்டு பண்ணி கர்த்தருக்கு கோபம் மூட்டினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்தை அப்பா பூட்டுகிறாரு, மகன் அதை புரிந்து கொண்டவரா முதல் ஸ்டெப்பா ஆலயத்தின் கதவுகளை திறந்து அந்த ஆலயத்தை பரிசுத்தப்படுத்துகிறார், சுத்தப்படுத்துகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆவிக்குரிய ரீதியில நம்ம இதை எடுத்துக்கொள்ளணும்னாங்க. ஆலயத்தை திறந்தாதான் ஜனங்க உள்ள என்ன செய்ய முடியும், வர முடியும். அப்ப ஆண்டவர் பக்கமா வருவதற்கு ஏதோ தடைகள் இருக்கிறது. நம்ம யோசிச்சு பார்க்கணும். ரொம்ப முக்கியமான தடை என்ன தெரியுமாங்க? ஆண்டவர் சொல்லுகிறாரு, புறஜாதிகளுக்குள்ள உங்கள் நிமித்தம் என்னுடைய நாமம் என்ன செய்கிறது, தூஷிக்கப்படுகிறது. ஏசப்பா பிள்ளைன்னு சொல்ற நானு, ஆண்டவரை நம்புகிறேன்னு சொல்லுகிற நானு, ஏன் லைஃப்ல மாற்றம் இல்லைன்னா வெளியே இருக்கிறவங்க கண்டிப்பா ஏசப்பாக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க. என் குடும்பத்துல அன்பு இருக்கும்னா, என் குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும்னா, என் வாழ்க்கையில பரிசுத்தம் இருக்குமானா, என் வாழ்க்கையை பார்க்கிறவங்க இந்த சகோதரன் இந்த சகோதரி நம்புகிற ஆண்டவர் தான் உண்மையான ஆண்டவர் என்று சொல்லி ஆண்டு பக்கமா வருகிறார். நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்ம மற்றவங்க கர்த்தர் பக்கமா வருவதற்கு இன்னைக்கு தடை பண்றோமா அல்லது ஆர் we channels? ஒரு சேனல்னு அது வழியே உள்ள வருவாங்க. நம்ம கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கும் கர்த்தர் பக்கமா ஜனங்க வருவதற்கும் நம்ம சேனல்லா இருக்கிறோமா? நமக்கு தெரிஞ்ச வசனம் மத்தேயு 19ஆம் அதிகாரத்துல பிள்ளைங்களை இயேசுப்பா பக்கம் என்ன செய்யறாங்க, கூட்டிட்டு வராங்க. இப்ப வசனம் சொல்லுது, சீஷர்கள் கொண்டு வந்தவர்களை என்ன செஞ்சாங்களா? அதட்டினார்கள் என்று வசனம் சொல்லி சொல்லுது. அப்ப ஏசப்பா சொல்றாரு, இவர்களை தடை பண்ணாதீங்க. அப்பன்னா பிள்ளைங்களை சீஷர்களை என்ன செஞ்சிருக்காங்க? தடை பண்ணி இருக்கிறாங்க. இப்படி நம்ம யாரையோ ஆண்டவர் பக்கமா வருவதற்கு தடை பண்றோமா? என் வாழ்க்கையை பார்த்து இந்த இயேசு எனக்கு வேண்டாம்னு சொல்லி சொல்லுகிறாங்களா? அவங்க நம்புகிற இயேசுதான் நீங்க சொல்றீங்கன்னா அந்த இயேசு எனக்கு வேண்டாம்னு சொல்லி நம்ம குடும்பத்தை பார்த்து உலகம் சொல்லுதா? அல்லது நம்ம போய் சொல்லும்போது, ஆமா எங்க வீட்டு பக்கத்துல இயேசுவை நம்புகிறவங்க இருக்கிறாங்க, அந்த குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறாங்க, அந்த குடும்பத்துல அமைதி இருக்கிறது, அந்த இயேசு எனக்கும் வேணும்னு சொல்லி சொல்லுகிறாங்களா? என் வாழ்க்கை மத்தவங்க கர்த்தர் பக்கமா வருவதற்கு ஒரு சேனலா இருக்கிறதா? கதவை திறந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவரே, நாங்க மத்தவங்களுக்கு கதவுகளை திறக்கிறவர்களா, கர்த்தர் பக்கமா வர வைக்கிறவர்களா? எங்க லைஃப் மாறட்டும் இயேசப்பா. சகேயு வந்து இயேசுவை பார்க்க முடியாம போறதுக்கு காரணம் என்னங்க? என்ன சொல்ல, நம்ம நல்லா தெரிஞ்ச வசனம் லூக்கா 19ஆம் அதிகாரத்துல. சகேயு ஏன் இயேசு அவருக்கு ஆசையா, இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க அவர் ஆசையா இருந்தார், வாஞ்சியா இருந்தார் வாசிக்கிறோம். ஏன் பார்க்க முடியவில்லையா? ஒன்று அவர்கிட்ட குறை, என்ன குறை? அவர் குள்ளனா இருந்தார். ரெண்டாவது என்ன குறைன்னு சொல்லி போட்டிருக்குன்னு பைபிள்ல, ஜன கூட்டத்தின் நிமித்தம் அவர் ஆண்டவர் என்ன செய்யல, பார்க்க முடியல. பார்க்க ஆசை, ஆனா ஆண்டவர் பக்கமா நெருங்கி இருக்கிறவங்க பார்க்க ஆசையா இருக்கிற பார்ப்பதற்கு என்ன செய்யல, அனுமதி கொடுக்கல. இன்னைக்கு நாம ஆண்டவரை பார்க்க எத்தனையோ பேர் வெளியே காத்து இருக்கிறாங்க. எனக்கு நன்மையை காண்பிக்கிறவங்க யார் என்று வெளியே கதறி கொண்டிருக்கிறாங்க. ஆனா நானோ இயேசுவை காட்டாம என்ன காட்டுகிறேனா, இயேசுவை காட்டாம இயேசு பக்கமா வருவதற்கு வழி விடாம தடை பண்ணி கொண்டிருக்கிறோமா? எசேக்கியா ஆலயத்தின் கதவுகளை திறந்தார். ஆண்டவரே, எங்களுக்கு இந்த கிருபையை நீங்க தாங்க இயேசப்பா. மூன்று காரியங்களை பார்த்தோம். முதல் காரியம், வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில பின்னணியில ஆண்டவர் எசேக்கியாவை தெரிந்து கொண்டார். நம்ம குடும்ப பின்னணி எப்படி வேணா இருக்கலாம். எசேக்கியாவை எழுப்பின ஆண்டவர் நம்மை ஆண்டவர் என்ன செய்ய முடியும், பயன்படுத்த முடியும் சொல்லி வாசிக்கிறோம். ரெண்டாவது, எசேக்கியாவுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கர்த்தரும் கர்த்தருடைய ஆலயமா இருந்துச்சு. எனக்கும் கர்த்தரும் கர்த்தருடைய சபையும் எனக்கு முதல் இடத்துல வச்சு பார்ப்போம், கர்த்தர் கண்டிப்பா மகிமைப்படுவார். சரி, கர்த்தரை வச்சிருவோம். கர்த்தரை சபையை வைக்கிறதுலாம் பல நேரம் நமக்கு என்னவா இருக்கும்னா, சரி கர்த்தரை தேடுறேன், கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்குறேன், சபைக்கு நேரம் இருந்தா என்ன செஞ்சுட்டு வந்துக்கிறேன்னு சொல்லி நினைப்போம். கர்த்தரையும் சபையும் நம்ம என்ன செஞ்சிட முடியாது, பிரித்து பார்க்கவே முடியாது. கர்த்தர் தலை, சபை என்பது அவருடைய சரீரம். பைபிள் சொல்லுது, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் அவரா. இயேசு இருந்துட்டா எல்லாம் நிரம்பிடுமா. ஆனா அந்த இயேசுவுக்கு நிறைவை கொடுப்பது எதுவா? சபைன்னு சொல்லி வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சபை என்று பைபிள்ல வாசிக்கிறோம். இப்ப இந்த சபையை நம்ம அசட்டை பண்ணக்கூடாது, ஆண்டவர் நம்ம கனப்படுத்தணும். முதலிட சபைக்கு கொடுத்தார். மூன்றாவது, ஆலயத்தை திறந்தாரு. மற்றவங்க கர்த்தர் பக்கமா வருவதற்கு இந்த தடைகளை நீக்கி போட்டாரு. அவருடைய சேனலை ஓபன் பண்ணினாருன்னு வாசிக்கிறோம். கடைசியாக அந்த 29ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனம் பாருங்க. 4ஆம் வசனம், ஆசாரியரையும் லேவியரையும் அழைத்து வந்து அவர்களை கிழக்கு வீதியிலே கூடி வர செய்து அவர்களை உற்சாகப்படுத்துகிறாரு, அவர்களை பலப்படுத்துகிறாரு. உங்க வேலை வேறங்க, நீங்க இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க, நீங்க சும்மா இருக்காதீங்க. அவங்க ஒரு அழகா ஆலோசனை சொல்லுவாரு பாருங்க, நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. 11வது வசனம் அந்த ஆசாரியர்களுக்கும் லேவியர்களுக்கும் அவர் சொல்லும்போது, என் குமாரரே, இப்பொழுது அசதியாயிராதேயுங்கள், நீங்கள் கர்த்தருக்கு பணிவிடை செய்யும்படி அவருக்கு முன்பாக நிற்கவும் அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களும் தூபம் காட்டுகிறவர்களாய் இருக்கவும் உங்களை அவர் தெரிந்து கொண்டார் என்றார். எனக்கு ஆசை, ஆனா எனக்கு செய்ய முடியல, உங்களை தான் தெரிந்து கொண்டாரு, அசதியா இராதீங்க, நீங்க செய்யுங்க என்று சொல்லி மற்றவர்களை அவர் என்ன செய்தாரு, உற்சாகப்படுத்தினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு உங்களுக்கும் மற்றவங்களை உற்சாகப்படுத்துகிறோமா அல்லது மற்றவங்களை சோர்வுக்குள்ளாக்கிக்கிறோமா? பல நேரம் நம்முடைய வார்த்தைகள், நம்ம நடத்துகிற நடத்தைகள் வந்து சன்பல்லாத்துக்கள் தோபியாக்கள் என்று பைபிள்ல வாசிக்கிறோம். யார் அது? நெகேமியா அந்த மதில கட்டும்போது அவரை சோர்வுக்குள்ளாக்கின ரெண்டு பெரிய தலைவர்கள் சன்பல்லாத்துக்கள் தோபியாக்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்ம மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறவர்களா இருக்கிறோமா, மற்றவங்களை சோர்வுக்குள்ளாக்குகிறவர்களா இருக்கோமா? இந்த சகோதரன் மற்றவங்களை என்ன செய்தாங்க, உற்சாகப்படுத்தினாங்க. ஒரே ஒரு வசனம் மட்டும் வாசிச்சு நம்ம முடிச்சிடலாம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 11வது வசனம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசிக்கலாம். ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்களா? அந்த சபையை பார்த்து சொல்றாரு, ஒருவர் ஒருவர் நீங்க என்ன செய்யுங்க, தேற்றுங்க. ஒருவர் ஒருவர் அன்பிலே வளர அவங்கள உங்களை உற்சாகப்படுத்துங்க. நமக்கு முன்னால் இன்னைக்கு காலையில வார்த்தை வருகிறது, நீங்களும் ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யுங்க, உற்சாகப்படுத்துங்க. அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாமாங்க. கேட்ட வசனத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கலாம். எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கைய நமக்கு முன்னால் ஆண்டு நிறுத்தி, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி நான் என்று சொல்லி ஆண்டு நமக்கு முன்னால எசேக்கியாவை சாட்சியா நிறுத்துகிறாரு. ஒருவேளை உங்க குடும்பத்துல யாரோ ஒருவரை குறித்து அவங்க மாறவே மாட்டேங்கிறாங்க, அன்பே காட்ட மாட்டேங்கிறாங்க, நான் எத்தனை என்னை தாழ்த்தி கொள்கிறேன், எவ்வளவு ஜெபிக்கிறேன், எவ்வளவு பிரயாசப்படுகிறேன், ஒரு மாற்றமும் இல்லையே. நமக்கு முன்னால் எசேக்கியாவை ஆண்டவர் நிறுத்துகிறாரு. அந்த மகனை அவ்வளோ மோசமான ஒரு தகப்பனுடைய வயிற்றுல தகப்பனுடைய மகனா இருந்தாலும் ஆண்டவர் இந்த சகோதரனை வித்தியாசமா எழுப்பினாரு. என்னை உங்களையும் ஆண்டவர் செய்ய முடியும், நம்ம குடும்பத்தை செய்ய முடியும், நம்ம பிள்ளைகளை செய்ய முடியும். யாரை பத்தி கவலைப்படுகிறோமோ அவங்களை கர்த்தரால் இன்னைக்கு மாற்ற முடியும். நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு, எனக்கு நீ முதலிடம் கொடுப்பாயா? ஏசப்பா ரெண்டாவது இடத்துக்கு ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். என்னை நீ ராஜாவா ஏற்றுக்கொண்டா நான் வருகிறேன், உன் வாழ்க்கையை என் கையில கொடுத்தா நான் வருகிறேன்.
நானும் ஒருவர் என்கிற நிலைமையில நான் உன் லைஃப்ல வரமாட்டேன். நானே உன் ராஜாவாய் உன் வாழ்க்கையில நீ ஏற்றுக்கொள்வாயா, நான் வருவேன் என்று சொல்லுகிறாரு. ஆலயத்தின் கதவுகளை திறந்தாரு. மற்றவங்க கர்த்தர் பக்கமா வருவதற்கு வழி காண்பிச்சாரு. நீங்க நானும் நீங்களும் மற்றவங்களை கர்த்தர் பக்கமா கொண்டு வருகிறோமா? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சோர்வாகி அவங்கள விட்டுடுறோமா நம்ம? அல்லது உற்சாகப்படுத்தி வாங்க கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம், வாங்க கர்த்தரை தொழுது கொள்வோம், வாங்க கர்த்தர் சமூகத்துல ஜெபிப்போம், ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துவோம். ஆண்டவர் மகிமைப்படுவாரு. மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, கிருபையாய் எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. பழைய ஏற்பாடுல ரத்தத்தின் மகிமையை புரிந்து கொள்ளாத ஒருவர், ஆவியானுடைய வல்லமையை அனுபவிக்காத ஒருவர் இப்படி சாட்சியா இருக்க முடியுமானா அப்பா, உடைய மகிமையை அனுபவிச்ச நாங்க சுவாமி, எங்களை ஆலயமா நீங்க தெரிந்து கொண்டு அனுதினமும் எங்களோடு இருந்து எங்களோடு பேசி எங்களை சரிப்படுத்தி மகிமை நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்திருக்கும் போது எவ்வளவு அதிகமாய் நாங்க இருக்க முடியுமே. நீங்க யாரோ ஒருவரை குறித்து நம்பிக்கை இழந்து நாங்க சோர்ந்து போயிருப்போம். ஆனா அந்த சகோதரனை அந்த சகோதரியை உயிர்ப்பிக்கிற தேவனை, இன்னைக்கு காலையில எசேக்கியாவை உயிர்ப்பித்த ஒரு தேவன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எழுப்பின தேவன் எங்க குடும்பங்களில் அப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லிக்கிறோம். ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது யாரோ ஒருவரை குறித்து, கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், சகோதரனா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், சப மக்களா இருக்கலாம், யாரை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறோமோ எசேக்கியாவை பிரகாசிக்க பண்ணின தேவன் அவர்களை நீங்க செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்க உமக்கு முதலிடம் கொடுக்கிற கிருபை எங்களுக்கு தாங்க. எங்கெங்கெல்லாம் உம்மை இரண்டாவது இடத்துக்கு தள்ளி கொண்டிருக்கிறோமோ, உம்மை அவமானப்படுத்துகிறோமோ, உணர்த்தி எங்களை சரிப்படுத்தும்படியா இன்னைக்கு காலையில நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, ஆலயத்தின் கதவுகள் நாங்களும் திறக்கிறவர்களாய் மாற்றுங்க. மற்றவங்க உங்க பக்கமா வருவதற்கு தடை செய்கிறவர்களா இல்லாம மற்றவங்க உங்க பக்கமா வருவதற்கு ஒரு சேனலா எங்களை நீங்க பயன்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். மற்றவங்களை சோர்வுக்குள் ஆக்குகிற சன்பல்லாத்துக்கும் தொபியாக்களுமா நாங்க இல்லாம மற்றவங்க உற்சாகப்படுத்துகிறவர்களா எங்களை இன்னைக்கு மாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இங்கிருந்து பிரிந்து போகிறோம் ஆண்டவரே, இந்த நாளின் கடமைகளை கர்த்தருடைய நாமத்தினால செய்து முடிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இன்றைக்கு நீங்க மகிமைப்படுங்க ஏசப்பா. வேலையில, படிப்புல, ஊழியங்களில, ஆண்டவர் பிரயாணங்களில, வியாபாரங்களில, வீட்டு காரியங்களில, எல்லாவற்றிலும் இந்த கர்த்தருடைய நாம மகிமைப்படும்படி நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.